வாழ்க வாழ்க.
ஏ பங்காளி, ஏ பங்காளி, ஏ பங்காளி, ஏ பங்காளி, ஏ பங்காளி, ஏ உர்ரா.
ஏய் மச்சான், ஏய் மச்சான்,
எந்த தமிழ பையன் என்னாச்சான்?
டேய், யாரடா தேவடியா பையன்?
இந்த
யாரு தேவையா பையன்?
ஐயா ஐயா, அவன் சொல்றாங்க.
டேய் மன்னர் அமைத்துக் கொள்ளு.
வாழ்க வாழ்க தளபதியாரி.
அவன் யாரு?
அவன் யாரு?
அண்ணா யாரு?
அவன் யாரு? என் சொந்த மச்சான்.
உனக்கு மச்சான்.
ஆமா, என் தங்கச்சி அவனுக்கு கொடுத்தேன். அவன் மொண்டாட்டியை நான் வச்சுருக்கிறேன். நீங்க தவறா நினைக்கிறீங்க.
என்னடா அது? டேய் அருள் கட்டவனே, கொடுக்க போதே
என் தங்கச்சி அவனுக்கு கொடுக்கும் போது நான் சீர் செய்து கொடுக்கல. ஆனா வீட்டுக்கு அனுப்பிட்டான்.
அடடா, அப்படியா?
நீ என் வீட்டுல பத்திரமா இருக்காங்க.
ஏ நான் என்ன நினைச்சிருந்தா போய் அப்படியா?
எங்க உடம்பு காவா காவாயா போயிடுது. வாழ்க வாழ்க போதா போகும் போகும் போகும்.
டேய் சரி மன்னன்
தளபதியாரி, உன்னை வரவழைத்த காரணம் என்ன தெரியுமா?
எதற்காக?
என்னுடைய மகன் ஆனந்தன் அயல்நாடு சென்றான் பட்டப்படிப்புக்காக.
சைலண்ட் சைலண்ட் பாக்காதீங்கம்மா.
ஆமாம்
படிப்பை முடித்து என்று நம்முடைய தாயும் திருகிறான் என்னுடைய மகன்.
திரும்புகிறார்.
அவனுக்கு உண்டான இதே போன்று இந்த கடுகனூர் கிராமத்தில் எப்படி இருக்கிறதோ அதே போல் நம்முடைய அனந்தபுரி நாட்டு சீரும் சிறப்பாக இருக்க வேண்டும். மின் விளக்குகள் அலங்காரம்
அப்படி ஆகட்டும்.
ஏய் மத்தியா அதான்
அருமையாக இருக்க வேண்டும். வாழ வேடிக்கை அருமையாக நாட்டியக்கலைக்கும் ஏற்பாடு செய்யும்.
நாங்க பாத்துக்கிறோம்.
ஏய் பார்த்தாயடா?
பாத்தியா
ஏய் இருந்தாலும்
கலைக்கு மண்ணு என்ன சொல்லிட்டு போறேன்?
மன்னன் மன்னன் மதிகட்ட மன்னன் என்ன ஆணவத்தோடு பேசிவிட்டையா?
அவன் பேசி நீ கேட்டு தலையாட்டுங்க.
டேய் நாம் மூவரும் சேர்ந்து வரவேற்பு கொடுக்கணுமா? இது எப்படி நடக்கும்? பின்தொடர்ந்து பார்க்க வேண்டாம். புறப்படா போகலாம்.
தமிழ நிலமா தங்கரதம் தாரக பதித்த மணிமகுடம்.
படைத்த மணிமகுடம்
உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, மலர்கள் மலர்வது எனக்காக, அந்த
ஒளிகளிலே தவழும் மலைகளிலே
காற்றில் மிதக்கும் நதிகளிலே, கடலில் தவழும் அலைகளிலே,
காற்று மிதக்கும் ஒலிகளிலே, கடலில் தவழும் அலைகளிலே, இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவான்.
இறைவன் இருப்பதை நான் அறிவேன்.
என்னை அவனே
உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருக்கும்.
எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருப்பேன்.
எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருக்கும். அன்னை மனமே என் கோவில், அவளே என்றும் என் தெய்வம்.
அன்னை மனமே என் கோவில்,
அவளே என்றும் தெய்வம். இவை ஓடும் நதிகள்.
ஆ லலலா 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 லலலா.
வணக்கம். தென் பொதிகை திரள தவழ்ந்து வரும் தீந்தமிழே, அன்னை தமிழென வழங்கும் தமிழே, கல் தோன்றாமல் தோன்ற காலத்தே முன் தோன்றிய மூத்த குடியம் தமிழே, இமய வரம்பிலே இசை துடிக்கும், இங்கே வீண நரம்பிலே இதயம் துடிக்கும், அதுவும் மானமானவை உதிக்கும். போரிலே சென்றாலும் புற முதுகிட்டு ஓடுவதை விட போரிலே வீரமான மனிதர் சென்று மார்த்தட்டில் பெண் தாய் நாடு. ஒரு தாய் தன் மகனை பெற்றெடுத்து தங்க தொட்டிலே இட்டு பொண்ணு மணியும் மின்னும் வைரம் அணிவித்தாலும் தங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் தன் மகன் அங்கத்திலே குறையில்லாமல் வளர்த்தாய். அப்படிப்பட்ட தாய்மார்கள் சிறந்த பொன்னாடு, சிறப்பான நாடு, அதுதான் ஆனந்த. இப்பேற்பட்ட ஆனந்த விழாட்டை சிறு சிறப்புடன் சிம்மாசனத்தில் அமர்ந்து செங்கோல் பிடித்து ஆட்சி செய்து வரக்கூடிய ஆனந்தபால மன்னனுக்கு மகனாக பிறந்து
வாழ்க!
ஆனந்தன் பெயர் பெற்றேன். அயல்நாடு சென்றேன், மற்ற படிப்பு முடித்தேன். அங்குள்ள நிறுவனத்தை தொட்டு பார்த்து நமது தாய்நாட்டின் பெருமை நிலைநாட்ட தாயகம் இருக்கின்றது. இருந்தாலும் எப்பேற்பட்ட நாடு சிறப்பான நாடல்லவா? இருந்தாலும் யாவருமே முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற சட்ட மேதை அண்ணல் அம்பேத்கர் பிறந்த பொன்னாடு என்பதை நினைவில் கொண்டு அம்பேத்கர் ஐயாவை புகழ்ந்து அம்பேத்கர் ஐயாவை பற்றி பாடல்களை நாம் வகுக்க வேண்டும். அப்பேற்பட்ட உயர்ந்தவர் மாமேதை யாவருமே முன்னேற்ற பாதைக்கு கொண்டு சென்று அவருடைய வாழ்க்கை தரம் உயர வேண்டும் என்ற ஒரே ஒரு கடவுள் அம்பேத்கர் ஐயாவை நினைவு கொண்டு தமிழர் எல்லாம் மானத்தோடு தலை நிமிர்ந்து நிற்பதற்கு யார் காரணம்? அம்பேத்கர் என்று கூறணும். யார் காரணம்? அம்பேத்கர் என்று கூறணும்.
தமிழர் எல்லாம் மானத்தோடு தலை நிமிர்ந்து நிற்பதற்கு யார் காரணம்? அம்பேத்கர் என்று கூறணும்.
யார் காரணம்? அம்பேத்கர் என்று கூறணும்.
அச்சமின்றி குரல் கொடுக்க யார் காரணம்? நம் ஆட்சியாள தகுதி பெற யார் காரணம்? அச்சமின்றி குரல் கொடுக்க யார் காரணம்? நம் ஆட்சியாள தகுதி பெற யார் காரணம்? வட்டமேசை மாநாட்டின் வாதம் காரணம்.
அச்சமேதை மாநாட்டின் காரணம்.
வட்டமேசை மாநாட்டின் வாதம் காரணம். நம் சட்டமேதை அம்பேத்கர் என்று கூறணும். நம் சட்டமேதை அம்பேத்கர் என்று கூறணும். யார் காரணம்? அம்பேத்கர் என்று கூறணும். அடிமை விலங்கை உடைப்பதற்கு யார் காரணம்? இங்கு தீண்டாமை ஒழிவதற்கு யார் காரணம்?
அடிமை விலங்கை ஒழிப்பதற்கு யார் காரணம்? தீண்டாமை ஒழிப்பதற்கு யார் காரணம்?
அடிமை விலங்கை உடைப்பதற்கு யார் காரணம்? இங்கு தீண்டாமை ஒழிவதற்கு யார் காரணம்? அறிவு கண்கள் திறந்த எங்கள் அண்ணல் காரணம். அறிவு கண்கள் திறந்த எங்கள் அண்ணல் காரணம். புகழழியாத அம்பேத்கர் என்று பாடணும். புகழழியாத அம்பேத்கர் என்று பாடணும். யார் காரணம்? அம்பேத்கர் என்று கூறணும். பெண்களுக்கு சம உரிமை யார் காரணம்? நம் சமுதாயம் முன்னேற யார் காரணம்?
பெண்களுக்கு சமுதாயம் யார் காரணம்? சமுதாயம் யார் காரணம்?
பெண்களுக்கு சம உரிமை யார் காரணம்? நம் சமுதாயம் முன்னேற யார் காரணம்? புத்தன் வழியில் சென்ற எங்கள் அண்ணல் காரணம்.
புத்தர் சென்ற எங்கள் அண்ணல் காரணம்.
புத்தன் வழியில் சென்ற எங்கள் அண்ணல் காரணம். உலகில் நிலையான அம்பேத்கர் என்று பாடணும். உலகில் நிலையான அம்பேத்கர் என்று பாடணும். யார் காரணம்? அம்பேத்கர் என்று கூறணும்.
எனவே அம்பேத்கர் ஐயாவின் பொற்பாதங்களை வணங்கி அவர் வழியில் நாடி சென்று சிறப்பான முறையிலே நாம் அனைவரும் முன்னேற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். ஜெய்பீம், ஜெய்பீம், ஜெய்பீம். இருந்தாலும் நாட்டுக்கு நான் வந்துவிட்டேன். என்னை வரவேற்று செல்ல எவருமே வரவில்லை. நானே செல்கிறேன், அரண்மனை திரும்புகிறேன். யாராவது
பையன் வரும்போது ஆடிக்கினே வரான். அயல் நாட்டை போட்டு வந்துட்டான் பொழுது.
என்ன போட்டு விட்டாங்க?
பாருங்க சார், அயல் நாட்டு ஐயா.
எங்க ஃபாரின் சொல்றாங்க. ஒரு இளவரசர் அயல்நாட்டுல வர எனக்காக முன்னே வந்து மலர் தூவி அரண்மனைக்கு கொண்டு செல்ல வேண்டிய நீங்க ஏன்டா டேய்?
காத்திருந்து காத்திருந்தோம்.
அப்படியா?
எங்கம்மா போய்? ஐயா அப்பா சொன்னார், பையன் அயல் நாட்டின் வர போய் கூப்பிட்டு சொன்னார்.
சரி.
நான் ரெண்டு பேரும் போயிட்டு ஏரி கரமனே உட்காந்து கிடக்கும்.
டேய், எதுக்காக ஏரிக்கரைக்கு போனீங்க?
நீங்க எங்கிருந்து வரீங்க?
அயல் நாட்டுல வர வானூர்தி ஏரோப்ளேன்.
அயல் நாட்டுல எதுல வரீங்க? ஏரோப்ளேன் ஏரி கரமனை தான் இருக்கணும்.
டேய், ஏரோப்ளேன் எந்த ஊர்ல ஏரிக்கரையில இருந்தாங்க?
எங்க இருக்காங்க?
ஏர்போர்ட்.
ஏர்போர்ட்ல.
ஏர்போர்ட்ல தான்.
யாரு கேட்ட இருக்கிறாங்க?
ஏன்
ஏரி கரமனை கேள
டேய், ஏரோப்ளேன அதாவது ஏரிக்கரையில இறக்குன்னு சொல்ல ஒரு ஆள் இருந்தா முன்ன பின்ன ஏரோப்ளேன் பார்த்திருக்கே இல்லையா?
அப்பா சொன்னாங்க. அப்பா மேல போட்டாலும் பாத்துக்கிறோம்,
அப்பதான் சொன்னாரு.
மேலே ஒழுங்கா படிக்கணும், வாழ்க்கையில முன்னேறணும், அப்பதான் ஏரோப்ளேன் போக முடியும்.
மேல போட்டாலும் கீழே பாத்துக்கிறோம்.
முட்டாள்.
ஐயா வர்ற வழியில சின்ன தகராறு.
வர வேலை சின்ன தகராறா?
சலமா பதவிமா தயார். சின்ன தகராறு. என்ன தகராறு?
என்ன தகராறு?
நம்ம நாட்டுல நீ பொட்ட நான் பொட்டு ரெண்டு பேர் இருந்தாங்க.
டேய், நமது நாட்டிலே நீ போட்ட
நான் பொட்டு ரெண்டு பேர் இருந்தாங்க.
செந்தமிழ் நாடு, சிறப்பு மிக்க நாடு நமது நாடு, இப்படி எல்லாம் பேர் வைக்கிறாங்க.
ஆமா ஆமா.
சரி,
ஆனா நீ பொட்ட ஊருக்கு போயிட்டான். அங்க மீதி வீட்டு யாரு?
என்ன போட்ட?
நீ பொட்டதா?
டேய், நீ போட்ட நான் போட்ட ரெண்டு பேரா?
அத நீ பொட்ட ஊருக்கு போயிட்டான்.
அவன் ஊருக்கு போயிட்டா, நான் போட்டடா.
அங்க மீதி வீட்டு யாரு? நீ பொட்டதாண்டா.
டேய், இதற்குமான கேள்வி கேட்டு சிக்கல் நினைக்கிறேன்.
ஐயா அயல்நாடு போனீங்க, உங்களை சோதனை பண்ண போறோம்.
என்னப்பா சோதனையா?
3 கேள்வி கேட்பேன். அந்த 3 கேள்விக்கு கரெக்டா பதில் வரல. உனக்கு ஒரு அடி, உங்க அப்பனுக்கு 3 அடி.
ஏடா டேய், எங்க அப்பா சொந்த செலவுல என்ன படிக்க வச்சாரு, ஒரு ஆளாக்குனாரு.
அவர் தான் படிக்க போகணும். நான் அப்பா மம்தியை தூக்கி படிக்க வச்சார்.
ஏடா,
எல்லா நாட்டு மக்கள் வரி போனோம்.
நாட்டு மக்கள் வரி போல நாட்டு மக்களிடத்தில் இருக்குது, அவருக்கு உண்டான ஊதியத்தை எடுத்து வச்சு அதை வந்து என்ன படிக்க வச்சாரு.
அதே
ஆகையாத்தான் இன்னமும் இந்த நாட்டையே சிறப்பான ஆண்டு கொண்டிருக்கிறாரா?
இருந்தாலும் கேள்வி கேட்க போறோம். கேட்கட்டுமா? கேள்வி நம்பர் 1.
கேள்வி நம்பர் 1 தான்.
கேள்வி நம்பர் 1.
தங்கி சிரிப்பாய் போகுது. சைலண்ட் பாசாதியமா சைலண்ட்.
கேள்வி நம்பர் 1.
கேள்வி நம்பர் 1.
கோழி முட்டைக்கும் பேண்ட் சிப்புக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கிறது.
கோழி முட்டைக்கும் பேட்டு சிப்புக்கும் என்னடா ஒற்றுமை இருக்கும்? டேய், கோழி முட்டைக்கும் பேண்ட் சிப்புக்கும் எப்படிடா ஒற்றுமை செய்யும்?
நான் தான் உனக்கு தூக்கி கேட்கிறேன். உந்த அயல்நாட்டு படிப்பு, அவங்க உள்நாட்டு படிப்பு, என்று கேரளா படிப்பு.
கேரளா படிப்பா? எனக்கு நீண்ட நாள் ஆசை, இந்த கேரளா படிப்பு எப்படிதான் இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்க ஆசைப்படுறேன்.
தெரியுமா தெரியாதா?
டேய், எனக்கு தெரியலடா, நீ சொல்லு, நான் தெரிஞ்சுக்கிறேன்.
கோழி முட்டைக்கும் பேண்ட் சிப்புக்கு என்ன ஒற்றுமை தெரியுமா?
என்ன வித்தியாசம்?
கோழி முட்டை வச்சா ஒண்ணு என்ன வரும்?
கோழி குஞ்சு வரும்.
ஜிப்பு தரணும்.
டேய்
நான் என்ன பண்ணேன்?
டேய்,
எனக்கு ஒரு சந்தேகம்.
உனக்கு ஒரு சந்தேகமா?
ஆமா,
டேய், அவனாவது தெளிவா கேட்கிறேன், நீயாவது அறிவு சம்பந்தப்பட்டவா கேளு.
சரிங்க ஐயா, நான் கேட்கிற கேள்வி கேட்டா பதில் சொல்லணும்.
கேளு கேளு.
நீரிலே பூக்கிற பூ யாரும் தலையில் வைக்காத பூ, அந்த பூ பேர் என்ன?
நீரிலே பூக்கின்ற பூ, யாருமே தலையில வைக்காத பூ. டேய், இது அறிவு சம்பந்தப்பட்ட கேள்வி இருக்கா?
ஒரு நாள் புஷ்பா இருக்குமா?
புஷ்போடா நீர்ல பூக்குது. டேய்
இல்ல இல்ல புளியம்பூ.
புரியா? அது மக்களாவே புரியா?
டேய், இது அறிவு சம்பந்தப்பட்ட கேள்வி.
ஓ,
பாங்காடி ஆயாவிட பால் கேட்டாங்க.
ஆமா, ஓ,
டேய், கற்றது கைமண்ணளவே, கல்லாதது உலகளவே. உனக்கு தெரிஞ்சது எனக்கு தெரியாம இருக்கலாம், எனக்கு தெரிஞ்சது எனக்கு தெரியாம இருக்கலாம். ஆகவே நீ சொல்லு, நாட்டு மக்கள் அறிய அதை நான் தெரிஞ்சுக்கிறேன்.
தெரிஞ்சுக்கிறியா?
ஆமா.
நீரிலே பூக்கிற பூ யாரும் தலையில வைக்காத பூ, அந்த பூ பேர் என்ன தெரியுமா?
டேய்,
உப்பு.
பாத்தியா?
டேய், உண்மையிலே நீ அரசாங்கத்துல ஒரு காவல் பணி செய்யணும் நிரூபிச்சுக்கலாம். நீரிலே பூக்கின்ற பூ, யாருமே தள்ள வைக்காத பூ, அதுதான் உப்பு. சரியான கொடுக்குறது. டேய், தெரிஞ்சுக்கடா.
அவன் கேளுங்க சின்ன பையன். நம்மளுக்கு மூணாவது கேள்வி, நம்மளுக்கு கேரளா படிப்பு.
அதுதான் சந்தேகமா இருக்குது.
மூணாவது கேள்வி, உலகத்திலேயே பொய் சொல்லாதவங்க யாரு?
டேய், உலகத்திலே பொய் சொல்லாதவன் ஹரிச்சந்திரன் மட்டும்தான்.
ஹரிச்சந்திரன் பக்கத்து வீடு இருப்பார்.
நீங்களா?
ஆமா,
பக்கத்து வீடு.
டேய், பொய்யே உரைக்காம நாடு நகரம் மனைவி இழந்து மயானத்தை காத்தவன்.
பக்கத்து வீட்டுக்காரர்.
அவன் பக்கத்து வீடு தான் இருப்பாங்க.
நீங்க ரெண்டு பேரும் அயோத்தியில இருந்து வரீங்க.
அவன்
அயோத்தியில இருந்து.
பஸ் பார்க்க அவன் தான் கடை ரூபாய்.
சரி சரி சரி.
அவரு கிடையாது. அவருக்கு ஒருத்தர் உலகத்திலேயே பொய் சொல்லாதவங்க யார் தெரியுமா?
யாரு? யாரா?
மாடு பருவு பண்றவங்க, ஆடு பருவு பண்றவங்க பொய்யே சொல்ல மாட்டாங்க,
ஆடா பாவி, டேய் 20,000 ரூபாய் ஆடு என்னன்னு கேட்டா 40,000 ரூபாய் பொய் சொல்லிக்கிறாங்க. அவங்களா பொய் சொல்லாதுங்க.
உண்மை சொல்றாங்க.
ஏய், இவ்வளவு நேரம் என்ன பார்த்து கேள்வி கேட்டீங்க, உங்க இருவரை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறேன். இந்த கேள்விக்கு விட ஒழுங்கா சொல்லிட்டீங்க, இன்னிலிருந்து உங்களுக்கு சம்பள உயர்வு கூட 500 ரூபாய்.
எங்களை பார்த்தா எங்களை பார்த்து கேள்வி கேட்க முடியும்?
ஆமா, உங்களை பார்த்துதான் கேள்வி கேட்க போறேன்.
அதான் அம்மா நீங்க ஒருத்தர் எங்களை கேள்வி கேட்க
இப்பதான்
கேள்வி.
கேட்கணுமா? ஏய், சிறப்பான கேள்வி, சிறந்த கேள்வி. திருக்குறளை எழுதி யாரா?
சாலமன் பையா
திருக்குறள் யார் வளர்ந்தது? யாராவது ஒரு படிக்கிற குழந்தை மேடைக்கு சொல்லுங்க பார்க்கலாம். இன்னொரு சொல்லுவாங்க. 1ஆம் வகுப்பு, 2ஆம் வகுப்பு, 3ஆம் வகுப்பு, 4ஆம் வகுப்பு, 5ஆம் வகுப்பு, 5ஆம் வகுப்பு, 6ஆம் வகுப்பு யாரு? மேலாமா
வாடா.
தம்பி வாங்கப்பா, தம்பி வாங்கப்பா.
யாருமே இல்லையா? 6ஆம் வகுப்பு, 7ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பு யாருமே இல்லையா?
ஆமா ஏமாமா, ஆமா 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 ஏமாமா.
யாருமே இல்லையா? யாருமே இல்லையா?
ஓகே. சாப்பிட்டியாமா? என்ன சாப்பிட்ட?
அப்பா, உன் பேர் என்னம்மா?
Pavinya.
இங்க வாங்க. என்னம்மா?
Pavinya.
பவன்யா. நல்லா சத்தமா சொல்லு.
Pavinya.
டேய், குழந்தை பேரு பவன்யா. டேய், நீ எட்டாவது படிக்கிறமா?
Fifth.
என்னம்மா?
Fifth.
குழந்தை 5th standard.
குழந்தை 12வது போதும்.
5th ஸ்டாண்டர்ட்னா 5ஆம் வகுப்பு படிக்குது.
அஞ்சாவது படிக்கிறேன். யாரு கேட்டு படிக்கிறேன்?
அவங்க அப்பா அம்மா படிக்க வைக்கிறாங்க, ஒழுங்கா குழந்தை படிக்கிறா, மேற்படிக்கும் போறா.
சாமி.
மடி
பயப்படாம சொன்னாங்க, பயப்படாம.
அது
இப்போ நீ கீழே உட்கார்ந்து சொன்ன பதிலே மேடையில் சொல்ல போற. நான் கேட்கிற சொல்லு. திருக்குறளை
நாங்கள பயப்படாம சொன்னோம். நாங்கள பயப்படாம சொன்னோம். நாங்கள பயப்படாம சொன்னோம். குழந்தை பயப்படுதுங்க.
சொல்லுமா. திருக்குறள் இப்ப சொல்லுமா. திருக்குறளை எழுதியது யாருமா?
Thiruvalluvar.
சத்தமா சொல்லுமா.
திருவள்ளுவர்.
Thiruvalluvar.
உங்க ஊர்ல நாடக மேடையில ஒரு பெண் குழந்தை எங்க நாடக பிள்ளைகளோட சேர்ந்து திருக்குறளை எழுதியது திருவள்ளுவர்னு மேடையில வந்து தெரியுமா சொல்லுது. ஊர் மக்கள் சார்பாகவும் எங்கள் நாடகத்தின் சார்பாகவும் சிறப்பானவர்களை மீண்டும் நல்லா ஒரு கை தட்டுப்பா, நல்லா கை தட்டுப்பா. இப்போ நம்ம தவறு செஞ்சா தட்டி கேட்கணும், சரியா? தவறான பதில் சொல்லியிருக்காங்க, நீ நல்ல பாடத்தை போக்கணும், சரியா? ஒண்ணு இருமா. இப்போ வந்து நீ வந்து ஒரு டீச்சர் மாதிரி பசங்க தப்பு பண்ணா சரியா கண்டிச்சு சொல்லி கொடுக்கணும். இப்ப இவனுங்க தவறான பதில் சொல்லியிருக்காங்க. திருக்குறளை எழுதியது திருவள்ளுவர் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ஒரு அடி போ.
அதுமா அடியா போடு.
வாழ.
டேய், ஒரு சின்ன குழந்தை, பெண் குழந்தை பவன்யா மேடையில் ஏறி திருக்குறள் எழுதி திருவள்ளுவர் சொல்லிருக்கு. எருமக்கடா மாதிரி இருக்குன்னு தெரியல.
இந்த பொண்ணு யாரு?
யாரு?
எங்க அக்கா பொண்ணு.
உங்க அக்கா பொண்ணா?
எங்க அக்கா பொண்ணு.
உங்க அக்கா பொண்ணு இவ்வளவு தெளிவா சொல்றாங்கல்ல, நீ ஒரு தாய் மாமா, நீ சரியா சொல்லணுமா இல்லையா? டேய், நீ சரியா சொல்லணுமா இல்லையா?
நான் வீட்டுல சொல்லி கொடுத்தேன்.
என்னன்னு சொன்ன?
சாதாரண ஆத்தா சொல்லி கொடுத்தோமா? குழந்தைங்க தூக்கிடுச்சுமா தூக்க வச்சு நான் சொல்லு.
வீட்டுக்கு போ, நீ எப்படி பதில் சொல்ல இருக்குது? டேய், சரி போகட்டும். வேடிக்கை விரும்பல, வாடிக்கைகளை விட்டு விட்டு எனக்கு இருப்பது ஒரே ஒரு தங்கை, ஒப்பற்ற தங்கை ரோஜாவை சந்திக்கணும்.